ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டுப்பா. வாங்க செய்முறை பார்க்கலாம். தக்காளி தொக்கு செய்முறைக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க, ஏன்னா நான் 1 கிலோ தக்காளி போட்டிருக்கேன். இன்றைக்கி 1 கிலோ தக்காளி எதுக்குன்னா சப்பாத்தி செய்ய போகிறோம். அதனால் சப்பாத்திக்கும் தக்காளி தொக்குக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் சப்பாத்திக்கு குருமா வைக்க மாட்டோம், தக்காளி தொக்கு தான் செய்வோம். சூப்பராக இருக்கும். நான் ஊற்றிருக்க எண்ணெய் பத்தாது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நிறையா ஊற்றி வணங்கினா சூப்பராக இருக்கும். இது வடைச்சட்டி பார்த்திங்கன்னா புது வடைச்சட்டி பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இதேமாதிரி ரெண்டு கொஞ்சம் இதெல்லாம் பெரிய சைஸு இது ஒன்று, இன்னும் இதை விட பெரிய சைஸ் ஒன்று. இன்றைக்கி இதில் ஃபஸ்ட் டைமு தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன். கடுகு போட்டுக்கலாம்பா. எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் போடாதீங்க, உடனே கடுவெல்லாம் வெடிச்சு போய் அப்படியே தீஞ்சு போயிடும். பச்சை மிளகா போட்டுக்கலாம்ப்பா. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கா, ஏன்னா மணி 5:50 ஆச்சு. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. பூண்டு வெங்காயம் ரெண்டும் நல்லா வணங்கட்டும்.
கொஞ்சம் நல்லா வணங்கியிருக்கு பாருங்க. எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் நிறைய ஊற்றணும்னா எந்த அளவுக்கு ஊற்றணுமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி வந்து நான் தண்ணி ஊற்ற மாட்டேன், அப்படியே எண்ணெயிலே தான் வணக்குவேன். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. சும்மா சூப்பராக இருக்குது, அப்படியே ரத்தம் மாட்டம் இருக்குது. நல்லா பழுத்து போச்சு. முந்தா நேற்று வாங்கிட்டு வந்தேன் சின்ன பாப்பாவை பார்க்குறதுக்கு. என் தங்கச்சி, எங்கள் அண்ணன் பொண்ணு ரஞ்சிதா, ராதிகா, பின்ன எங்கள் அண்ணன் பொண்ணு சின்னவ எல்லாமே வந்திருந்தாங்க. குழந்தைங்களோட வந்திருந்தாங்களாப்பா குழந்தைய பார்க்குறதுக்கு. சின்ன பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்த பிறந்திருக்கு. அவளை பார்க்கறதுக்கு என் தங்கச்சி அண்ணன் பிள்ளைங்க 2 பேர் வந்திருந்தாங்க. சரி தக்காளி நிறையா வாங்கிட்டு வந்து வச்சிடலான்ட்டு முந்தானத்து போயிட்டு கெங்கவல்லியில் போயிட்டு நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்துட்டோம். 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்துட்டு நேற்று ஒரு அரை கிலோ பக்கமாக சாம்பார் ரசம்லாம் போயிடுச்சு. மீதி ஒரு கிலோ 1.5 கிலோ இருந்தது. ஒரு 1.25 கிலோ வரும் தோராயமாக. 1 கிலோவுக்கு எச்சா வரும் இது. ஏன்னா தங்கச்சி வேறு 2 கிலோ தக்காளி கொண்டு வந்திருக்குற அப்படிங்க. அதனால் இது நல்லா பாருங்கள், நல்லா பழுத்த தக்காளி வீணாக போயிருன்ட்டு சரி தக்காளி தொக்கு செஞ்சு சப்பாத்தி செஞ்சிடலாம். உப்பு போட்டிருக்கேன்ப்பா, உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. உப்பு போட்டிருக்கேன். தக்காளி வணங்கும் போதே போட்டோம்னாக்கா நல்லா வணங்கும். அதனால் உப்பு போட்டேன். நான் வந்து ஒரு அளவாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி வணங்குனதுக்கப்புறம் போட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம். ஏன்னா இது தக்காளி நிறையா இருக்கு இல்லையா, கொஞ்சம் வேகிறதுக்கு வணங்குறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். நான் நிறைய தக்காளி செய்யும்போது வீடியோ எடுத்துட்டா தான் தப்பு இல்லையா. தக்காளி வந்து சும்மா கொஞ்சமாக செய்யும்போது வீடியோ எடுத்துருக்கணும். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, ஐயோ தக்காளி தொக்கு செய்யணுமே, ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு. சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக அப்படி குத்தி குத்தி விட்டு வேலை. இந்த அடுப்பு வந்து பெரிய அடுப்பாக இருந்தால் பரவாயில்ல. இந்த கேஸ் அடுப்புலேயே பெருசு சிறுசு இருக்குது இல்லைங்களா, பெருசு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சி. சிறுசுன்னு தான் செஞ்சிட்ருக்குறோம். அதில் தான் அனல் கம்மியாக இருக்குது இல்லையா. இவ்வளோ பெரிய வடைச்சட்டிக்கு போதுமான அனல் கிடைக்கல, கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். முன்னே இருந்ததுக்கு இப்போ பாரு கொஞ்சம் நல்லா வணங்கியிருக்கு.
இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. உங்களுக்கு வெளிச்சம் கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னால் முடிஞ்சது. பாருங்கள், இன்னும் பொழுதெல்லாம் போகலை. இங்கே பாருங்கள், மணி 6 மணி ஆகுது. மும்பிட்டு வெளிச்சம் இருக்குது. ஆனால் உள்ளே தான் சமையல் கட்டில் பார்த்திங்களா இருட்டாக இருக்குது. அதில் தான் உங்களுக்கு இருட்டாகவே தெரியுது. ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சுப்பா. அடுத்தது வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து குட்டி டப்பால் தான் இருக்குது. இது வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு கொடுத்த மிளகாத்தூள். எனக்கு ஈரோட்டு கொடுத்து விட்டா வளைகாப்புக்கு வரும்போது. திரும்ப அப்புறம் ரிட்டன் வரும்போது நானே இங்கே பாப்பா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சட்னி கரண்டி அளவுக்கு ஒரு கரண்டி போடுறேன். நம்ம பச்சை மிளகா போட்டிருக்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாகவே இருக்கட்டும். 1.5 கரண்டி போட்டேன்ப்பா. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி, அடுத்தது ஒரு அரை கரண்டி, மொத்தமாக வந்து 1.5 கரண்டி போட்டிருக்கேன். போதும், இதுக்கு மேலே போட்டேன் புள்ள பேசுவா. ஓகே, மிளகாத்தூள் போதும். இது பார்த்திங்கன்னா இதில் தண்ணி ஊற்றுறதுக்கே வழி இல்லை. நல்லா நல்லா பழுத்த பழமாக இருக்குது. நல்லா எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க. இதில் இருக்கிற தண்ணி சுண்டுனாவே டேஸ்ட்டு செம டேஸ்ட்டு வரும். இதில் நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கன் பொடி போடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக அந்த வாசனை மட்டும் போதும். இது வந்து தக்காளி தொக்குக்கு. அடுத்து வந்து நான் ஒரு 2 நாள் கழித்து தக்காளி சாதம் கிளற மாதிரி தக்காளி தொக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். அது ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு சேர்த்துக்கலாம், இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். அந்த தக்காளி, பரோட்டா, இதேமாரி எல்லாமே சாப்பிட்லாம். பூரி கூட சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து தக்காளி சாப்பாடு வந்து தக்காளி வணக்கி கிளறுவோம் இல்லையா, அது மாதிரி தக்காளி எப்படி வணக்கி கிளறுதுன்னு அது ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோதான். இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஏன்னா தக்காளி நிறைய இருக்குல்ல, அதால தான் இவ்வளோ நேரம். இங்கே பாருங்கப்பா, தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டி இருக்குது. நான் தான் கொஞ்சம் நேரம் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சரி பாவம் நீங்களும் ரொம்ப கடுப்பாயிருங்க வீடியோ பார்க்க பார்க்க. பாருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், இந்த லைட்டாக பச்சை வாடை வருது. நீங்கள் வந்து தக்காளி கொஞ்சம் இந்த சாறு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த பச்சை வாடை வரல அப்படின்னா நீங்கள் இறக்கிடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு இறக்கிடலாம். நான் என்ன பண்ணுவேன்னா இதில் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்குவேன், நல்லாயிருக்கும் பெப்பர் தூள் போட்டோம்னா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெப்பர் தூள் போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து பெப்பர் தூளுக்கு ஒரு வீடியோ போடணுன்னு நினச்சேன். அதில் நல்ல நிறைய நன்மைகள் இருக்குது. வெளியில் வாங்குகிற பெப்பர் தூள் ரொம்ப கெடுதல். அது சொல்லலான்னு ஒரு வீடியோ போடலான் இருக்கேன், நாளைக்கு பார்க்கலாம் அதை. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறீங்களா, எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் அது ஒரு 4 பேருக்கு போகணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணம். அவ்வளோதான்ப்பா. இது நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு தான் எடுப்பேன். உங்களுக்கு அதுக்குள்ளே போர் அடிச்சிடும். நீங்களுமும் வந்துட்டு நல்லா அந்த தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்குதுங்களா, நல்லா இன்னும் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் இறக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு பச்சை வாடை வரல, கரெக்டாக இருக்குது அப்படின்னா உப்பு காரம் பார்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான்ப்பா. என்னோடய வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஓகேப்பா, பாய்.